அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 10/7/2024 ஆனி மாதத்தின் 26ஆம் நாள் புதன்கிழமை காலை 8:31 பிறகு பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. இந்த நாளில் பஞ்சமி இரவில் உங்கள் வீட்டில் இந்த தண்ணீரை தெளித்து விடுங்கள். வீட்டில் ஒவ்வொரு மூலைகள்லையும், வீட்டில் ஒவ்வொரு அறையிலையும் ஒவ்வொரு கார்னர் இருக்கும் இல்லையா, அந்த கார்னர்லலாம் இந்த தண்ணீரை நீங்கள் தெளித்து விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாராகி தேவி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பாங்க. இந்த பஞ்சமி ஆனி மாதத்தில் ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய இந்த பஞ்சமியில் வழிபாடு செய்யும் முறை பற்றி நம்ம சேனலை நான் பதிவு செய்திருக்கிறேன். தவறாமல் வழிபாட்டு முறையை நம்பிக்கையோடு செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால் கண்டிப்பாக நீங்கள் நினைத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும். வாழ்க்கையில் எனக்கு மட்டும்தான் கஷ்டம் இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே கண்டிப்பாக வழிபாட்டின் மூலம் சரி செய்ய முடியும். நம்பிக்கையோடு வழிபாடு செஞ்சு பாருங்கள். கஷ்டங்கிறதே உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்காது. அதை மாதிரி பண கஷ்டம் இருக்கிறவங்களும் ரொம்ப மனமுடைந்து வாட்ஸ்அப் அனுப்புகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா, எனக்கு கடன் தொல்லை, கடன் அதிகமாக இருக்குது, ஏன் வாழ்கிறோன்னு இருக்குது அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் வாட்ஸ்அப் அனுப்புகிறாங்க. அதுவுமே கூட இதை மாதிரி சிறிய தாந்திரிக பரிகாரங்களாலே சரி பண்ண முடியுங்க. தவறாமல் இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். ஒரு சொம்பு அல்லது ஒரு டம்ளரில் வந்து தண்ணீர் எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் காலையில் இருந்து இரவுக்குள்ளே எப்போனாலும் ரெடி பண்ணி பூஜை அறையில் வச்சிடணும். நைட்டு தான் தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது பஞ்சமி இரவு உங்கள் வீட்டில் எல்லா பக்கமும் தெளித்து விட்டுட்டு தூங்கணும். அதாவது பஞ்சமி தங்கக்கூடிய இரவு. ஏன்னா பஞ்சமி காலையில் தான் ஆரம்பமாகுது, அன்று இரவு தான் வந்து பஞ்சமியானது ரா தங்குது. அந்த நேரத்தில் இந்த தண்ணீர் உங்கள் வீட்டுடைய எல்லா மூலைகள்லையும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ தண்ணீர் எடுத்தாச்சு. அந்த தண்ணீரில் ஒரு முழு ஜாதிக்காயை போடணும். அடுத்தது ஒரு சந்தன வெள்ளையை போடணும். சந்தன வெள்ளையாக இருந்தாலும் சரி, வெள்ளையாக இருந்தால் வெள்ளையாக போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா சந்தனம் தூளாக இருந்துச்சுன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சந்தனத்தை போட்டுக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், 3 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு 1 ரூபாய் நாணயம். இது எல்லாத்தையும் போட்டு வேப்பிலை கிடச்சிது அப்படின்னா கொஞ்சம் வேப்பிலை மேல் டாப்பில் போட்டு உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வாராகி தேவி முன்னாடி வச்சுருங்க. அதை வைக்கும் போதே அந்த சொம்பு மேலே கை வச்சு உங்கள் மனக்குறைகள் எல்லாத்தையும் சொல்லி அதெல்லாம் சரியாகணும்னு வேண்டிக்கோங்க. அந்த தண்ணீர் எடுத்து வீட்டை சுற்றி தெளித்து விட்டுட்டு நாணயத்தை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இல்லை கோயில் உண்டியலில் போட்டுருங்க. மற்ற பொருட்களை எல்லாத்தையும் கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. நீங்கள் செய்யக்கூடிய இந்த எளிய தாந்திரிக வழிபாட்டால் வாராகி தேவி உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பதை உங்களால் நிச்சயமாக உணர முடியும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.